வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரிஸ் டுவெண்ட்டியில் நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் தோல் துவையல். ஆரம்பிக்கலாமா?
இப்போ துவையலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்துடலாம். நான் பீக்கங்காய் ஒரு பெரிய பீக்கங்காவோட தோல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சின்ன சைஸு ஒரு அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, கருப்புளுந்து, மிளகு அஞ்சுலேருந்து பத்து, ஜீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வறுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டு வதக்கிக்கோங்க. அது கூட பீர்க்கங்காய் தோல் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் புளியை போட்டுக்கலாம். நான் இந்த சைஸ் புளி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு அதை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுலேயே அந்த சூட்லேயே வதங்கட்டும். நல்லா பீக்கங்காய் தோல் வதங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் தேங்காய் புளியை போட்டு ஆஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை. சூப்பரான ஈஸியான பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதை சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.